அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வருகின்ற மே 23ஆம் தேதி அன்று பௌர்ணமி. அன்றைய தினத்தில் ஏற்படவிருக்கின்ற கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே விருச்சிகம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விசாகம் பாதம் 4, அனுஷம், கேட்டயம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் விருச்சிக ராசி. பொதுவாகவே ஜோதிடத்தில் கிரகநிலை கிரக மாற்றம் என்பது மக்களின் வாழ்க்கையில் ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் விருச்சிக ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை சுகஸ்தனத்தில் சனி, பஞ்சமஸ்தனத்தில் புதன், ராகு, செவ்வாய், ரணருண ரோகஸ்தனத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், லாபஸ்தானத்தில் கேது என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். 24/5/2024 அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருமானம் சீராக இருக்கும். வீடு, வாகனம் ஆகியவற்றை வாங்குவீர்கள். இல்லத்திற்கு தேவையான நவீனமான உபகரணங்களை வாங்கியும் மகிழ்வீர்கள். எதிர்வரும் இடையூறுகளை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கேற்றவாறு உங்களது செயல்முறைகளையும் மாற்றிக்கொள்வீர்கள். உங்கள் வீட்டில் தடைப்பட்டு இருந்த திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். அதே நேரம் சகோதர சகோதரிகளின் வழியில் ஒரு சில மனத்தாங்கல் ஏற்படலாம். எனவே விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். அதோடு அனாவசியமான வம்பு வழக்குகளில் ஈடுபட்டு பெயரை கெடுத்து கொள்ள வேண்டாம். மற்றபடி உங்கள் துறையை சேர்ந்தவர்கள் தாமாகவே தேடி வந்து நட்பு கொள்வார்கள். உங்களின் வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யும் காலகட்டமாக இது அமைந்திருக்கிறது. புத்துணர்ச்சியாக செயல்படுவீர்கள். கடந்த கால கசப்பான அனுபவங்களில் இருந்து விடுபடுவீர்கள். பொருளாதார நிலைமையும் சீரடையும். சேமிப்பு விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கும் ஆதரவாக இருப்பீர்கள். புதிய சொத்துக்களை வாங்கும் பொழுது வில்லங்கம் ஏற்படாத வகையில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக தேவையான பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். உங்களது மதிப்பும் மரியாதையும் உயரும். ஒரு சிலருக்கு அரசு விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு புதிய வீட்டுக்கு பெயர்ச்சியாகும் வாய்ப்பும் கிடைக்கும். பூர்வீக சொத்து வகையில் இருந்த வில்லகம் விலகி சுமூகமான பாகப்பிரிவு உண்டாகும். பழைய சொத்துகளும் விற்பனையாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் ஏற்படாது.
மேலும் நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த குழந்தை பாக்கியம் இந்த காலத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைப்பீர்கள். எவருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பெயரில் பணம் வாங்கி தர வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை போல் அதிகரித்தாலும் உங்கள் செயல்களை செய்து முடிக்கும் ஆற்றலை பெறுவீர்கள். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அலுவலக ரீதியிலான பயணங்களின் மூலம் ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். மற்றபடி உங்கள் கௌரவத்திற்கு எந்தவித பங்கமும் ஏற்படாது. விரும்பிய இடத்திற்கும் இடமாற்றம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஒரு சில சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரலாம். அதனால் ஒரு சில பேருக்கு நஷ்டமும் உண்டாகலாம். அதே நேரமும் உங்களுடன் இருப்பவர்கள் மீது நம்பிக்கையாக நடந்து கொள்வார்கள். இதனால் உங்களது செயல்திறன் அதிகரிக்கும். மற்றபடி புதிய முதலீடுகளை நன்கு யோசித்த பிறகே செய்யுங்கள். பல வழிகளிலும் வருமானம் பெருகும். திட்டமிட்ட வேலைகளில் பொறுப்பாக நடந்து கொண்டால் சிரமங்களை தவிர்த்து விடலாம். இது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஈடுபாடு அதிகரிக்கும். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெறுவீர்கள். சீரிய முயற்சி செய்தால் மேலும் மதிப்பெண்களை பெறலாம். பெற்றோரும் ஆதரவாக இருப்பார்கள். மேலும் குரு பகவான் 6ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டிற்கு பயிற்சியாவது கடந்த காலத்தில் இருந்து வந்த அனைத்து விதமான நேரடி மற்றும் மறைமுக எதிர்ப்புகளை காணாமல் போக செய்யும். பணவரவும் அதிகரிக்கும். குடும்ப தேவைகளை மிக எளிதாக பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பரமான பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தினர்களின் ஆசைகளையும் நிறைவேற்றி வைப்பீர்கள். கணவன் மனைவி உறவு வலுப்படும். திருமணம் ஆகாமல் இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இரட்டை யோகத்தை கொடுக்க போகிறது. முதலாவதாக விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீடான நேர் எதிர் வீட்டில் ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பது மிக மிக சாதகமான அமைப்பு. இரண்டாவதாக குரு பகவானின் நேரடி பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பது வாழ்வில் எல்லா விதங்களிலும் உங்களுக்கு வளர்ச்சிகளையும் மேன்மைகளையும் கொடுக்கும். மேலும் மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்தை பார்வையிடுவது மிக சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும் வாய்ப்பையும் அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்வையிடுவது வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். எல்லா முயற்சிகளிலும் பரிபூர்ணமான வெற்றியை பெற்றுத்தரும். மேலும் எல்லா விதங்களில் வளர்ச்சிகளையும் விரும்பும் மாற்றத்தையும் மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவை கொடுக்கும். நீண்ட நாட்களாக சரியான வரன் அமையாமல் திருமணத்திற்காக காத்திருக்கின்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். மகிழ்ச்சியான வாழ்வும் அமையும். மேலும் கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களிலுமே சாதகமான மாற்றத்தையும் விரும்பும் விஷயங்களை கொடுப்பதால் பெரிதாக கவலைப்பட வேண்டும் என்று எதுவும் இல்லை. இருப்பினும் சனி பகவானின் சஞ்சாரம் அலைச்சலை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்பட்டால் கூட அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் விட்டு கொடுத்து போவது நல்லது. விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். குடும்பத்தை அழகாக வழிநடத்தி செல்வீர்கள். பொருளாதாரம் மேம்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். வீட்டில் சுப காரியங்களை நடத்துவீர்கள். சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். சொத்துக்களை வாங்குவீர்கள். சேமிப்பு அதிகரிக்கும். கணவருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் சுமூகமாக செல்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு இது யோகமான காலமாகும். பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பொறாமைகள், போட்டிகள், தடைகள் உள்ளிட்டவை நீங்கி நினைத்ததை சாதிக்கும் வாய்ப்புகளை பெறுவீர்கள். இதுவரை முதலீடுகளில் இருந்து பெரிய லாபம் கிடைக்காமல் இருந்தால் அடுத்த ஓராண்டு காலம் மிகப்பெரிய எதிர்பாராத அளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். அலுவலக வேலை, தொழில் வியாபாரம் என்று எந்த வேலை செய்பவராக இருந்தாலுமே அலைச்சல், டென்ஷன் அனைத்தும் குறைந்து நிம்மதியாகவும் முழு ஈடுபாட்டுடனும் செயல்படுவீர்கள். மற்றவர்களால் செய்ய முடியாத வேலைகளை கூட நீங்கள் மிக சுலபமாக செய்து அனைவரின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். விரும்பிய இடமாற்றம், வேலை மாற்றம், பதவி உயர்வும் தானாக வந்து சேரும். அடுத்ததாக பாதம் 4 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் 12 ஆண்டுகளுக்கு பிறகு 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு பார்ப்ப கோடி புண்ணியம் என்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகப் போகிறது. வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குதல், தொழில் முன்னேற்றம், சொத்து சேர்க்கை என்ற கனவெல்லாம் நனவாகும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். வருமானம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். மாணவர்களின் மேற்படிப்புக்கான எண்ணங்களும் நிறைவேறும். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு ஒரு பக்கம், மாதத்தின் பிற்பகுதியில் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி வழங்கும் ராசிநாதன் மறுபக்கம், லாபஸ்தன கேதுவால் யோகம் என இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு முன்னேற்றமான மாதமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் 4இல் சஞ்சரித்து அவரது 10ஆம் பார்வையால் உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் ரீதியிலான நெருக்கடிகள் அடைந்து வரும் உங்களுக்கு இனி விடுதலை உண்டாகும். நெருக்கடிகள் விலகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்களும் நீங்கும். நீண்ட நாள் கனவு நனவாகும். செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு உடல் நிலையும் மனநிலையும் சீராகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மாணவர்களின் மேற்படிப்புக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு நன்மைகளை வழங்க பிற்பகுதியில் ராசிநாதன் யோகத்தை உண்டாக்க உள்ளனர். புதிய இடம் வாங்குவது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது என உங்கள் எதிர்காலத்திற்குரிய நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குரு பகவானின் பார்வை லாபஸ்தானம் மற்றும் ராசிக்கு உண்டாவதால் பொன்னும் பொருளும் சேரும், நெருக்கடிகள் விலகும். தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். உடலில் இருந்த சங்கடம் விலகும். வழக்குகளும் சாதகமாகும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெண்களுக்கு நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை உண்டாகும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான ஆசைகளும் பூர்த்தியாகும். மேலும் பரிகாரமாக தேய்பிரிய சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் காளியம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றுவதும் நன்மையை தரும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 7 காலை முதல் ஜூன் 9 மதியம் வரை. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோ.